ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தொம்பதாம் தேதி மார்ச் மாதம் நமக்கு சனிபெயர்ச்சி இருக்குது. சனிபெயர்ச்சி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்பவுமே பயத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சனிபெயர்ச்சி மேஷ ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். கும்பத்தில் இருந்து சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போகிறாங்க. மீனம் அப்படிங்கிறது குருவோட வீடு. அந்த வீட்டுக்கு சனிபெயர்ச்சி போகும்போது மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதில் முழுசாக பார்த்துருவோம். இப்போ சனிபெயர்ச்சி வந்து மேஷராசிக்கு வரும்போது இது வந்து ஏழரை சனியாக வரும் மேஷராசிக்கு. அது ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து ஒரு வி விரயச்சனின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து மகரத்துல இருந்து சனி ஏழரை சனி முடிஞ்சு மேஷத்துக்கு உள்ளே வருது. அப்போ ஏழரை வருஷத்துக்கு நமக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் உடனே பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு ஏழரை சனியும் பாதி நன்மையை தான் செய்யும். உங்களுக்கு இதில் என்னெல்லாம் தொந்தரவு பண்ணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நமக்கு வந்து அந்த கழுத்து, வயிறு வலி, வயிற்று பிரச்சனை, இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா கை, கண், கால் இதெல்லாமே வந்து கழுத்துக்கு மேலே தானே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு சின்ன காயனா கூட நீங்கள் அதை வந்து உடனே ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஏதுன்னு பார்த்து அதை வந்து உடனே முடிச்சிடணும். அதை அப்படியே ஊற வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் இதில் முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, சனிபெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது வந்து ஒரு மந்தத்தன்மை தான் கொடுப்பார். நம்மளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கவே விட மாட்டார். ரொம்ப மந்தத்தன்மையோடு இருப்போம். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடுவோம் இல்லையா? மூணு வேளையும் நம்ம நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சனிங்கிறதுல மந்தத்தன்மை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் அன்றைக்கான வேலையை உங்களால் செய்ய முடியாது. ரொம்ப சோர்ந்த மாதிரி இருக்கும், என்னமோ ஒரு மாதிரி இருக்கும், இரிட்டேட்டிங்காக இருக்கும், அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் ஒரே முட்டாக சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு வேளை அஞ்சு வேளை கூட சாப்பிடலாம். யாரும் ஒன்றும் சொல்ல போகல, நம்ம சாப்பாடு தானே, அதனால் நம்ம அஞ்சு வேளை கூட சாப்பிடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் நம்ம வயிற்றை வந்து பட்னியாக வச்சுருக்கும் போது தான் நம்ம மூளை வந்து நல்லா வேலை செய்யும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும் சாப்பாட்டு விஷயத்தில். உங்களுக்கு இந்த சனிபெயர்ச்சி வந்து ஏழரை சனி உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். உங்கள் இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடை இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வரும். அடுத்தடுத்து இப்போ குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி பொறுப்பு நிறையா வரும். அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. இந்த ஏழரை சனியில் வந்து நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். இப்போ கல்யாணம் பண்ணுற பசங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு பண்ணுவீங்க. இல்லை கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்கக்கூடிய பசங்களுக்கே ஏழரை சனி இருக்குன்னா அவங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அபிராமி அந்தாதியில் நாற்பதாவது பாடல், ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல், எழுபத்தி அஞ்சாவது பாடல் வந்து நீங்கள் ரெகுலராகவே படிக்கணும். அது வந்து உங்களுக்கு இந்த புண்ணிய தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அது நல்லா அமையும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் திருவெண்காடு வந்து போயிட்டு வரலாம். அங்கே போகும்போது மஞ்சள், திருநீர் அதெல்லாம் வாங்கிட்டு போய் சாமிக்கு கொடுத்து இது பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து திருநீர் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். அது நல்லதை செய்யும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இந்த ஏழரை சனியில் வந்து நிறைய ரெஸ்ட் எடுப்பீங்க.
மேச ராசிக்காரங்க வந்து நிறைய உழைச்சிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிற காலமாகவும் இது இருக்கும். முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இப்போ கோயிலெல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அப்போல்லாம் நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த சாமிக்கு சிலைக்கு வந்து அந்த எண்ணெயெல்லாம் தடவி கழுவி விடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து கோயிலில் வெண்பொங்கல் வைக்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் மிளகு, சீரகம் அந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். ஸோ மேச ராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதே கிடையாது. இந்த ஏழரை சனி உங்களுக்கு நீங்கள் அந்த சாப்பாடு அதில் மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட ஆதரவையும் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.